மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெறக்கூடிய ஒரு பழக்கம் என்பது அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மட்டுமல்ல, தீமை வரும் பொழுது அந்த அருள் சக்திகளை எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு பயிற்சி அது கண்டிப்பாக நமக்கு வர வேண்டும். அதற்கு சில நுணுக்கங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே குரு உணர்த்துகின்றார்கள். பத்திரிகையை பார்க்கின்றோம், டிவியை பார்க்கின்றோம், அதில் எத்தனையோ வேண்டாத நிகழ்ச்சிகளும் சில அதிர்ச்சியான நிலைகளும் கூட நாம் காண நேரவே அந்த சந்தர்ப்பங்கள் வந்துவிடுகிறது. ஆனால் அதையெல்லாம் பார்த்தாலும் கேட்டாலும் அடுத்த கணமே அதை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த எண்ணங்கள் நமக்கு வர வேண்டும். எனவே அந்த பழக்கம் அவசியம். அந்த பழக்கம் இல்லை என்றால் மாற்றும் எண்ணம் வராது. இங்கே இப்படி செய்கின்றார்கள், அங்கே இப்படி செய்கின்றார்கள், இது கொடுமை, இது தவறு என்ற இந்த எண்ணம் தான் வரும். அது அந்த உணர்வை கவர்ந்து கொண்ட நிலையில் தீமையின்பால் நம் எண்ணம் சென்று விட்டால் என்ன உலகம் என்று சலிப்படைந்த உணர்வு வந்துவிடும். அந்த சலிப்பான உணர்வு இருக்கப்படும் பொழுது ஆத்ம சுத்தி செய்வோம், இதை மாற்றிக்கொள்வோம் என்ற எண்ணமும் வராது. ஆனால் அந்த நினைவை நாம் கட்டாயப்படுத்தி கொண்டு வர வேண்டும். மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும் என்று அவசியம் எடுக்க வேண்டும். இதே போன்றுதான் ஒரு நோயே வந்துவிட்டால் நாம் என்ன செய்கிறோம்? உடனடியாக மருத்துவரை அணுகி அவரிடம் மருந்தை வாங்கி அதை நாம் எடுத்து இந்த நோயை நீக்க முற்படுகின்றோம். மருந்து கசப்பாக இருந்தாலும் கூட உட்கொள்கின்றோம். இதே போலதான் வேதனை, சலிப்பு இதையெல்லாம் இந்த உணர்வுகளுக்கு ஞானிகளின் உணர்வு கசப்பாகிவிடும். அந்த வெறுக்கும் நிலைகள் வந்துவிட்டால் மகரிஷி அருள்சக்திகளை பெற வேண்டும் என்ற எண்ணத்தினை எடுக்கக்கூடாது. ஆனாலும் நாம் இதையெல்லாம், இந்த இயக்கங்களை எல்லாம், நுண்ணிய நிலையெல்லாம் தெரிந்து கொண்ட பின் அந்த சந்தர்ப்பத்திலும் இந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் என்ற ஒரு பழக்கத்தை கட்டாயப்படுத்தி நாம் கொண்டு வருதல் வேண்டும். ஆக அதை மாற்ற வேண்டும் என்றால் அதை எடுக்கக்கூடிய சக்தி நமக்கு வேண்டும். அதற்கு சில நுணுக்கங்களைத்தான், உதாரணமாக துணியிலே சாயத்தை ஏற்றுவார்கள். அந்த துணியிலே எவ்வளவு ஒட்ட வேண்டும் என்று அதற்கு தகுந்த அமிலத்தின் அளவுகளை கொண்டு வந்து அந்த சம பங்கு கொண்டு வரும்போதுதான் அந்த சாயங்கள் சீராக அதிலே ஒட்டிக்கொள்கின்றது. ஆனாலும் அந்த அளவுகோல் அது என்ன அளவு அதிலே போட வேண்டும் என்பதை தெரியாதபடி சாயத்தை சீக்கிரம் ஏற்ற வேண்டும், நிறத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிகமான அமிலங்களை போட்டுவிட்டால் சாயம் இருக்கும் துணி நைந்து போய் கிழிந்துவிடும். சரி, கிழிந்து விட்டதே என்று குறைத்து போட்டால் தண்ணீரில் முக்கினால் துணியில் இருக்கக்கூடிய சாயம் போகிவிடும், அழகு கெட்டுவிடும். இப்படியும் வரும், அப்படியும் வரும்.
ஆகவே இந்த வாழ்க்கை முதலில் சொன்னது போன்றுதான் பெரியதொரு உணர்வுகள் நமக்குள் முன்னணியில் வந்துவிட்டால் இந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை அது எடுக்கக்கூடாது. அதற்குண்டான பக்குவத்தை தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி உபதேச வாயிலாக அந்த மகிழ்ச்சி சக்திகளை பெறக்கூடிய வலிமையை அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகின்றோம். பல காலமாக நமக்குள் எண்ணிலடங்காத உணர்வுகள் பதிவுகள் உண்டு. அது ஒவ்வொரு சமயத்திலும் தன்னுடைய இறைக்காக வேண்டி தன் பசிக்காக அது உணர்வுகளை உந்தத்தான் செய்யும். அந்த மனம் வரும், அந்த நினைவு வரும், அது இயக்கும், அது வளரவும் செய்யும். ஆனால் சாமி சொன்னார் ஆத்மசுத்தி செய்து கொண்டே இருக்கிறேன் என்று எண்ணினாலும் அடுத்து ஏதாவது ஒரு இடைஞ்சல், சிறு இடைஞ்சல் வந்தாலும் இந்த உணர்வு முன்னாடி வந்துவிடும். இது முன்னாடி வந்து தன்னுடைய பசிக்கு அதை எடுக்க முற்படும். இப்படி வாழ்க்கையிலே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் அந்த அருள் உணர்வு வந்தாலும் அதை எடுத்தாலும் கூட இந்த இடைஞ்சலும் சேர்ந்தே வரும். இதுவும் வளரும், அதுவும் வளரும். சொல்வது உங்களுக்கு அர்த்தமாகிறதல்லவா என்று குரு இந்த இடத்திலே கேள்வியை கேட்டு அந்த சந்தர்ப்பத்தில் அந்த தீமை வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்றால் முக்கியமாக இரவிலே படுக்கப் போகும் முன், அந்த தூங்கப் போகும் முன் ஆத்ம சுத்தியை அவசியம் செய்ய வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும். அது எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று இந்த அடிப்படையில் உடலுக்குள் அதை கொண்டு போக வேண்டும். இப்படி எண்ணி அந்த மகிழ்ச்சி சக்தியும் மலரை போன்ற மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் நாங்கள் பார்ப்போருக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் ஈஸ்வரா என்று இப்படி நாம் எண்ணி இந்த பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு பதிலாக இடைஞ்சல் செய்கின்றான், தொல்லைப்படுத்துகின்றான், கெடுதல் செய்கின்றான் என்று அவர்களையெல்லாம் எண்ணிவிட்டு அதற்கப்புறம் மகிழ்ச்சி சக்தி அவர் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் உணவுதான் முன்னாடி வரும், நல்லதை செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் நஞ்சு கலந்து விட்டால் நாம் எடுத்ததெல்லாம் நஞ்சாகத்தான் அது மாற்ற அதற்குண்டான உணர்ச்சிகளை தூண்டும். ஆக அந்த உணர்வு அவரின் எண்ணங்களை கொடுத்து இது முன்னாடி வந்துவிடும். ஆகையினால் தான் இந்த மகிழ்ச்சி சக்தியை நாங்கள் பார்ப்பவர்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும், நாங்கள் பார்ப்பவர் குடும்பங்களெல்லாம் மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இப்படி எடுத்து பழக வேண்டும். தனித்த நிலையில் அந்த இடைஞ்சல் செய்வோரையோ தொல்லைப்படுத்துவோரையோ நாம் நினைவு கொண்டு வரக்கூடாது. ஏனென்றால் அது விஷம். அது நினைவுக்கு வந்தால் அந்த அணுக்கள் சாப்பாடு எடுத்துவிடும். சாப்பாடு கிடைத்த பின் கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கும், ஆன்மாவிலே பரப்பும். தனக்கு வலு கிடைத்தது என்ற நிலையில் இரு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தைரியமாக வளரும். பின் அது நாம் போகும் பாதையை தடைப்படுத்தத்தான் செய்யும். ஆகவே இதையெல்லாம் வரிசைப்படுத்தி தெளிந்து தெரிந்து தெளிவான நிலைகள் நீங்கள் அந்த பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று குரு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சாமி மட்டும் சொல்லுகிறார் என்று நீங்கள் அதை எண்ணிவிடக்கூடாது. யாம் உங்களுக்கு பதிவு செய்ததை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சொன்னதை நீங்களும் ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய நிலைகளுக்கு வர வேண்டும். இதை பயன்படுத்தி பார்க்கப்படும் பொழுது உங்களுக்கு நல்ல சிந்தனை வரும். அப்பொழுது இதை எழுத்து வடிவிற்கும் நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
அந்த அடிப்படையில் நீங்கள் வளர்ச்சி பெற்றால் குருநாதருடைய உணர்வுகளை, மாமகரிஷி ஈஸ்வராய குருவர் காட்டிய நிலைகளை இந்த உலகம் அனைத்திற்குமே இதை கிடைக்க செய்ய முடியும். அதை நான் ஒருவன் சொல்லிக்கொண்டே இருந்தால் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதா? சாமி நன்றாக சொல்லுகின்றார், சாமி மிகவும் நன்றாக சொன்னார் என்று ஒரே புகழோடு போய்விடும், பின் அதனுடன் மறைந்துவிடும். அந்த நிலை இருக்கக்கூடாது. ஆகையினால் நீங்கள் இந்த தெளிந்த நிலைகளை, அனுபவங்களை பெற்று இந்த நுண்ணிய நிலைகளையும் தெளிவாக தெரிந்து அந்த வரிசைப்படுத்தி எடுத்து தீமைகளை, அதனுடைய செயலாக்கங்களை குறைத்து தீமை நீக்கக்கூடிய உணர்வுகளை வலுவான எண்ணங்களாக உங்களுக்குள் வளர்த்து அதை சொல்லாக, பேச்சாக, மூச்சாக வெளிப்படுத்தி தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்திகளை நாங்கள் பெற்றோம் என்று அந்த அடிப்படையில் நீங்கள் வளர்ந்து உயிரோடு ஒன்று உணர்வுகளை ஒளியாக மாற்றிடும் அந்த அருள்சக்தியை பெறுங்கள் என்று குரு இதில் வழிகாட்டுகின்றார்கள்.